நிறைய எதிர்பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்.
அண்ணா வணக்கங்கண்ணா. நான் ஒரு RTI மனு ஒன்று எழுதி கொடுத்துருந்தேண்ணா. ஆனால் அதுக்கு நீங்கள் ரிப்ளையே பண்ணவே இல்லைங்கண்ணா. அண்ணா தயவு செஞ்சு கொஞ்சம் பண்ணுங்கண்ணா. அப்படி இல்லைன்னா தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து உங்களை போட்டு வாங்கிடுவேண்ணா, பார்த்துக்குங்கண்ணா.
சூப்பர் சூப்பர், கைதட்டுங்க.
ஏபா ஏபா, நானா கையை உதறி உதறி ஒரு கடிதம் எழுதி ஒரு RTI மனுன்னு ஒன்று போட்டேன். அதுக்கு நீ ரிப்ளை பண்ணவே இல்லையேப்பா. ஏன்பா ஏன்பா, தயவு செஞ்சு கொஞ்சம் RTI மனு கொஞ்சம் என் மனுவை கொஞ்சம் பரிசீலனை பண்ணி கொஞ்சம் திருப்பி அனுப்பிச்சி விடுப்பா.
ஐயா நடிகர் சிவகுமார்.
அட அட சொறி பிடிச்ச மொன்ன நாய, டேய் நான் ஒரு மனு போட்டேன், அந்த மனுவை நீ பரிசீலனை பண்ணாம எதுக்குடா திருப்பி அனுப்புன? அடே அடே உன்னை போட்டு தள்ளிடுவேன்டா.
அடிக்கத்தல விசில விசிலடி.
வேற யாருன்னா ஒரு நடிகர் சொல்லுங்க. இது ஓகே, ஈஸி. ஏய் ஏய் ஏய், நான் ஒரு மனு போட்டா இந்த தமிழ்நாடே நடுங்கும். ஆனால் எனக்கே மனு ரிப்ளை பண்ணலை. பாம்பு வச்சிடும் பாம்பு. தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க. நான் இன்னும் அந்த கதையை பேசவே இல்லை. வேற இல்ல வராது வாய்ஸ் அந்த அளவுக்கு வராது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
வேற கடாயிடோ ஒத்தி அதிகமாக ஆசைப்படுற பொம்பளையும் அதிகமாக கோவப்படுற ஆம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. அதே போல் அதிகமாக லஞ்சம் வாங்கின எவ்வளோ நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. ட்ரை பண்ணல. வேற கமல் யார் இவரா?
ஐயோ நான் இல்லை நான் இல்லை.
பல்லா, நான் ஒரு மனு போட்டேன், அந்த மனுவுக்கு யாரும் பதில் அளிக்கல. ஏன் அனுக்கல? அபிராமி அபிராமி அபிராமி, உனக்கு என்னைக்கு கல்யாணம் தெரியல அபிராமி. அட்லீஸ்ட் என் மனுவுக்காக ரிப்ளை வரும் அபிராமி. வேற வல்ல இது மாதிரி நீங்கள் பேசிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன மைக்கை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். வேற சத்யராஜ் செந்தில் பேசலாம் ஒன்றும்.
அண்ணே அண்ணே அண்ணே, நான் ஒரு மனு போட்டேனே, அந்த மனுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணலனே. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் கவுண்டர் மணி அண்ணன் தான் எட்டி எட்டி ஓதி பாருங்கண்ணே. நீங்கள் இந்த மனுக்கு ரிப்ளை பண்ணலன்னா நான் உங்களை எட்டி எட்டி ஓதி பண்ணேன்.
வேற ஓகே போதும்னு நினைக்கிறேன்.
சூப்பர் சூப்பர்.
இதுக்கு மேலே போச்சுன்னா ஆக இதை ஃபினிஷ் பண்ணிடுவோம். சட்டையை கட்டிக்கலாமா?
இல்லை, no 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 no.
கழுத்துல நினச்சிக்க. ஆக இதை தமிழ்நாட்டில் முதல்வராக இருக்கிறடா, நான் ஒரு மனு போட்டேன், அதுக்கே ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறாங்க. ஆக என்ன நானே தப்பு தப்பாக எழுதி எதுவும் ரெக்கார்ட் பண்ணுறீங்களா?
அண்ணா கட்.
நானே பிஏ கிட்ட எழுதி வாங்கி அது ஏதோ தப்பாக போட்டு அதில் ஏதோ பேர் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து அந்த மனுவுக்கு ரிப்ளை பண்ணுங்கன்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஆக முடிச்சுக்குவோம். என்ன பேசணும்?
ஆ.
அடே
ஐயோ என்ன வாய்ஸ் தெரியாது.
அடே, அட சொறி பிடிச்ச மொன்ன நாய, ஏய் நான் போட்ட மனுவுக்கு ஏய் என்னைக்குடா ரிப்ளை கொடுப்பேன்? டேய் நீ நாளைக்கு கொடுத்த ஆகற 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 ஆகற.
நன்றி, வணக்கம்.